Hi guys, this is Oviya. நான் இன்னைக்கு வந்து எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி கொஞ்சம் விஷயம் பேச போகிறேன். எப்ஸ்டீன்ஸ் ஃபைல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணது நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய விஷயம் வந்து ஆன்லைனில் போயிட்டுருக்கு. மெயினாக என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃபீடில் திறந்தாலே அதில் இருக்க ஃபோட்டோஸு, வீடியோஸ் இதெல்லாம் தான் வருது. அதை பார்த்தே நான் கொஞ்சம் ட்ராமடைஸ் ஆகியிருக்கேன். என்ன மாதிரியே ட்ராமடைஸ் ஆன பேர் எத்தனை எத் எத்தனை பேர் ட்ராமடைஸ் ஆகிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு பர்சனலாக தோன்ற விஷயம்னா, இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு கூட மிருகமாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கணும், என்ன எக்ஸாக்டாக நடந்தது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு தோணுது. அதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி அழுகையாக வருது, ஷிவரிங் ஆகுது, பயம் உண்டாகுது. சரி ஓகே, நம்ம வந்து நான் வந்து இந்தியா மட்டும்தான் சே சேஃப் இல்லாத கண்ட்ரின்னு நினச்சேன். அமெரிக்கா அதை பீட் பண்ணிட்டாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரொம்ப சேஃப்டியாக இருந்துக்கிட்டு நம்ம கூட இருக்கிற குழந்தைங்க, சின்ன பசங்க, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி பசங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி வளர்த்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். அவங்கக்கிட்ட வந்து இதை பற்றிலாம் பேசுகிறது வந்து நமக்கே இவ்வளோ ட்ராமடைஸாக இருக்குது, இதை நம்ம எப்படி போய் குழந்தைங்கக்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தான் இருக்கும். பட் அவங்கக்கிட்ட இது மாதிரிலாம் பேசி அவங்கக்கிட்ட புரிய வைங்க. ஸோ இது மாதிரிலாம் நாட்டில் நடக்குது, நீ எவ்வளோ அலர்ட்டாக இருக்கணும், நீ தான் புரிஞ்சுக்கணுன்ற மாதிரி அவங்கக்கிட்ட பொறுமையாக உட்காந்து இதெல்லாம் ஆனால் எவ்வளோ சேஃபாக இருக்கணும் நம்ம. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம், நடக்கிறதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம், ஆனால் நடந்துட்டுருக்கு. ஆனால் இதை பார்க்கும்போது தான் புரியுது, இவங்க ஒரு விஷயம் இவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆயிட்டாங்கன்னா, ஸோ இவங்க கஷ்டப்பட்டு முன்னேறுறாங்க முன்னேறினாங்கன்றதை தாண்டி எப்படிலாம் பண்ணி முன்னேறி இருப்பாங்கன்றது தான் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ திடீர்னு யாராவது சக்ஸஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி நல்லது இருக்குமா இல்லை கெட்டது இருக்குமான்ட்டு யோசிக்கிறது யோசிக்கிற நிலமையா வந்துருச்சு இப்போ.
அதில் லீக் அவுட் ஆன விஷயத்தில் என்னென்னலாம் பார்த்து பார்த்து நான் ஷாக் ஆனேன்னா, மனுஷங்கறியை தின்றானுங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதோ வாஷிங் மிஷினுக்குள்ளே வந்து ஒரு குழந்தைய அப்படியே அதை அப்படியே அது எனக்கு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அது உண்மையாக பொய்யான்னு கூட எனக்கு தெரியல. நான் போட்டு பார்த்த வரைக்கும் எனக்கு ஃபோட்டோஸ் வந்துச்சு, பட் வீடியோஸ்லாம் எனக்கு எப்படி பார்க்குறதுன்னு தெரில. என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபீடில் இதெல்லாம் வந்துட்டுருக்கு. நான் இதை பார்க்க பார்க்க எனக்கு இன்னும் ஒரு மாதிரி என்னோடய ட்ரீம்லலாம் இது வந்துட்டு இருக்குது. லிட்ரலாக அந்த அளவுக்கு எனக்கு என்னை அஃபெக்ட் பண்ணுது. மேபி நான் இதை பார்க்குறத ஸ்டாப் பண்ணிடணும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியல. பட் இதுதான் என்னோட மைண்ட் செட்டு கரண்ட்லி. நான் என்ன ஸ்க்ரால் பண்ணாலும் திரும்புகிற பக்கம்லாம் எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் பற்றி இருக்கிறதுனால எனக்கு இன்னும் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நம்மளால் அந்த அது ஒரு குழந்த ஃபோட்டோ லிட்ரலாக அதை பார்க்கவே அப்படியே கொடுமையாக இருக்குது. அது கையில் வந்து ரெண்டு இது மாதிரி டேப் மாதிரி ஒட்டி அது வேற சிரிக்குது. அது இன்னும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் சிரிக்குது போல். ஸோ அதை அதை பார்க்கும்போது அப்படியே ஹார்ட் பிரேக் அப்படியே நான் அதை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு மாதிரி எனக்கு இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைடா. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. அதுக்கு இந்த கர்மாலாம் ஹிட் ஆகுமா என்னன்னு கூட எனக்கு தெரியல உண்மையாக சொல்ல போனால். ஹிட் ஆனால் இவனுங்களாம் இவ்வளோ எப்படி எப்படி இவ்வளோ ஜாலியாக இருக்க முடியும்? அப்படி ஹிட்டா ஹிட் ஆச்சுன்னா இவ்வளோ நாள் அவங்க வந்து அதை சர்வை பண்ணியிருக்க முடியுமா? அது என்னன்னு எனக்கு புரியல. அவங்க சூசைட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறானுங்க, இறந்தது வந்து எப்ஸ்டீனே கிடையாது வேற ஒரு ஆளுன்னு சொல்கிறாங்க. மைக்கேல் ஜாக்சனை வந்து இதனால் தெரிஞ்சதுனால தான் கொன்னுட்டாங்கன்ட்டு ஒரு பக்கம் பரவிட்டு இருக்கு. இல்லை இல்லை மைக்கேல் ஜாக்சனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றாங்க. மைக்கேல் ஜாக்சன் வந்து ஒரு பாட்டு மூலியமாக ஒரு ஹிண்ட்டு மூலியமாக நமக்கு ஹிண்ட்டு கொடுக்க பார்த்தாரு, நமக்கு தான் புரியலன்ட்டு ஒரு பக்கம், இல்லை அது அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு இன்னொரு பக்கம். இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் போயிட்டுருக்கு. எக்ஸாக்டாக என்ன தான் நடந்துச்சுன்ற மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணுன்ட்டு ஒரு ஆர்வமும் இருக்குது. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அப்படியே தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தியும் இல்லை. ஏன்னா இது வந்து சின்ன சின்ன ஃபோட்டோஸ் சாரி சின்ன பசங்க ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க எப்படி ஒரு ட்ராமாவில் இருந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் சின்ன பசங்க இன்டர்வியூலாம் பார்க்கும்போது, அந்த குழந்தைங்களோட இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது குட்டி குட்டி பேபிஸை கில் பண்ண சொல்லுவாங்க, நாங்கள் அதை பண்ணுவோம். அப்புறம் வந்து நிறைய விஷயம் இந்த மாதிரிலாம் அடிக்கடி அடிக்கி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அப்படியே லிட்ரலாக ஆ அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கு, என்னது பேபிஸை கில் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆ அதை வந்து எடுத்து ஸ்கின்ல இருக்கு கொலாஜனுக்காக வந்து அந்த பேபிஸோட ஸ்கின் எடுத்து இவங்க யூஸ் பண்ணிப்பாங்களாம். லிட்ரலாக இப்படிலாம் கூட பண்ணுவாங்களா? நீங்கள் எங்கே இருக்கணுன்றதுக்காக அவங்களோட வாழ்வை அப்படியே அழிச்சு நீங்கள் அப்படியே எங்கே இருந்துப்பீங்களா? அது உங்களுக்கு தோணாது. என்னைக்கா ஒரு நாள் அந்த அழகு வந்து அந்த குழந்தையால தான் நமக்கு வந்துச்சு, அந் அது வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயம், அந்த குழந்தை என்ன நம்மளோட அழகுக்காக அந்த குழந்தை சஃபர் ஆயிட்டு இருக்குன்ட்டு தோணாது. இல்லை நமக்கு கிடைச்சா போதும்ன்ட்டு இருப்பீங்களா? எனக்கு அது அது ஒன்றுமே வழங்க மாட்டேங்குது. உங்களுக்கு அப்படிதான் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னா எதையாவது பண்ணி சேஞ்ச் பண்ணுங்க. இந்த ஒரு வழி மட்டும்தான் இருக்கா? அது எனக்கு புரியல.